திருச்சிற்றம்பலம். திரு வேதாத்திரி ஐயா அருளிய பாடல். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாயுடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். வல்லாயுடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கள்ளார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். கள்ளார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன்.
அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. திருச்சிற்றம்பலம். திரு வேதாத்ரி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.